நம்ம எப்போதும் சொல்ற மாதிரி இந்த தமிழ் மகள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.
Thank you.
Friends, welcome to Tamilmagal channel. Tamilmagal channel வியூவர்ஸ்க்கு எங்களுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உங்கள் எல்லாரோட ஃபேவரட் பிரியாணி பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்க நார்மல் புழுங்கல் அரிசி வச்சு எப்படி ஒரு மட்டன் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பிரியாணி அரிசி பாஸ்மதி அரிசி அதுதான் வாங்கணும்னு இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற புழுங்கல் அரிசியவே எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 1/2 கிலோ புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். 1/2 கிலோக்கு 1/2 கிலோ மட்டனே இல்லைன்னா 400 மட்டன் வாங்கிக்கோங்க. அதாவது பிரியாணி மட்டன் பிரியாணி பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஈக்குவலாக போட்டிங்கன்னா வந்து ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ நீங்கள் 500 கிராம் இல்லைன்னா 400 கிராம் வந்து நீங்கள் மட்டன் வாங்கிக்கலாம். நான் நல்லா மட்டனை வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். சில பேரோட புழுங்கல் அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும், சில பேரோடது ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் நீங்கள் வீட்டில் இருக்கிற அரிசியவே எடுத்துக்கலாம். இதுதான் வந்து முதல்ல தேவையான பொருட்கள் வந்து மட்டன், அப்புறம் அரிசி. அடுத்து வந்து நான் தாளிக்கிற பொருள்லேருந்தே போகிறேன். உங்களுக்கு தாளிக்கிற பொருள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல தான் நெய்யும் எண்ணெயும் நம்ம யூஸ் பண்ணுவோம். 2 ஸ்பூன் நெய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து பச்சை மிளகாய் 3 எடுத்துருக்கிறேன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நம்ம பிரியாணி பவுடியிலேயே வந்து காரம் தன்மை இருக்கும், அதனால நீங்கள் 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. எப்போ தாளித்தாலும் சரி, நான் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைகளுக்குமே வந்து எது தாளித்தாலும் நான் கருவேப்பிலை போடுவேன். அதனால் கருவேப்பிலையும் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி பிரியாணி அப்படின்னு செய்கிறப்ப எப்போதுமே நம்ம வந்து இந்த மாதிரி பட்டை லவங்கம் தான் தாளிப்போம் இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டு வந்து தாளிக்கிற பொருள்லேருந்தே சொல்கிறேன். இப்போ வந்து பட்டை இந்த இலை எடுத்துக்கோங்க. அப்புறம் பட்டை, அன்னாசி பூ 1, ஏலக்காய் வந்து 3 எடுத்துக்கிறேன், லவங்கம் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த பாருங்க 4. இந்த அளவு போதும். எதுக்காகனா நம்ம கரம் மசாலா தூள் வேற போடுறோம், அப்புறம் வந்து பிரியாணி பொடி மசாலா அது வேற போடுறோம், அதுலேயும் இதெல்லாம் கலந்துருக்கும். அதனால இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துட்டா போதும். மெயினாக ஒன்று, எப்போ எது தாளித்தாலும் இந்த மாதிரி குருமா குழம்பு இந்த மாதிரி குழம்புலாம் வந்து இந்த தேங்காய் தன்மை உள்ள குழம்பெல்லாம் சேர்த்திங்கன்னா இந்த சோம்பு வந்து கொஞ்சோண்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா செரிமானத்தன்மையை வந்து அந்த சோம்பு வந்து இது பண்ணும். நீங்கள் ஹோட்டலெல்லாம் போனீங்கன்னா சோம்பு வந்து இது பண்ணும். நீங்கள் ஹோட்டலெல்லாம் போனீங்கன்னா ஜீரக மிட்டாய் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜீரகம் சோம்பு சேர்த்துக்கிறது வந்து அவ்வளோ நல்லது. அதனால் நான் முதல்ல வந்து தாளிக்கிறப்ப இதை தாளிச்சிடுங்க போட்டு. முதல்ல இதெல்லாம் போட்டு நம்ம தாளிக்கிற தேவையான பொருள் சொல்லிட்டேன். அடுத்து நமக்கு வந்து ஒரு 4 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நீல வாக்கில் இல்லைன்னா பொடியாக வந்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. 4 வெங்காயம், 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். தக்காளி வந்து ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை பிரியாணிக்கு. அப்புறம் புதினா இலை வந்து 2 கைப்பிடி அளவு எடுத்துருக்கிறேன். 2 ஸ்பூன் தயிர், அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன், அவ்வளோதான். அப்புறம் சொல்லிட்டேன்னா அடுத்து மசாலா போடுறது தான். இப்போ வந்து மஞ்சள் தூள் வந்து எடுத்துருக்கிறேன், கரம் மசாலா தூள் எடுத்துருக்கிறேன். அடுத்து வந்து பிரியாணி மசாலா பொடி. இதுதான், இது மூணுமே போதும். உங்களுக்கு மிளகாய் தூள்லாம் தேவையில்லை. மட்டன் பிரியாணிக்கு வந்து நீங்கள் இந்த 3 பொடியே போதும். இதை வச்சு நல்லா அருமையான பிரியாணி செய்யலாம். வாங்க பார்க்கலாம். பிரியாணியை நம்ம குக்கர்லேயே செஞ்சிடலாம், நல்லா அருமையாக வரும். வாங்க காட்டுறேன். முதல்ல அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை வச்சுட்டு ஃபஸ்ட்டு நெய் இட்டுக்கிறோம். நான் சொன்ன மாதிரியே தான் 2 ஸ்பூன் நெய். முதல்ல 2 ஸ்பூன் விடுங்க. அடுத்து பாருங்க எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதே 2 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன் பாருங்க. நம்ம அடுத்து கடைசியாக வந்து நெய் ஊற்றுவோம். நான் முதல்ல தாளிக்கிறதுக்கு தேவையான நெய் சொல்லிட்டேன். இது நல்லா காஞ்சதும் நான் சொன்ன அந்த சோம்பு, அந்த பட்டை, அந்த அன்னாசி பூ அதெல்லாம் முதல்ல போட்டுக்கிறோம். அடுத்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுட்டேன். இப்போ நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. எப்போதுமே பிரியாணி செய்யும் பொழுது, அது மட்டன் பிரியாணிக்கு மெயினாக வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக வந்து வதக்கிக்கணும். ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வதக்கிக்கோங்க, அதுதான் பதம். நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகாய் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு அடுத்து வந்து இந்த பட்டை மசாலா அப்புறம் இதெல்லாம் அப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு 2 இது இப்படி கிளறி விட்டுட்டு அடுத்து தக்காளி போட்டுடலாம். தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிறதுல தான் இருக்குது இதோட பதமே. அடுத்து புதினா போட்டுக்கிறோம். இப்போ எல்லாம் போட்டாச்சு. அடுத்து மட்டன் போடுற வேலை தான். இப்போ இதை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன்.
நல்லா கிண்டி விட்டுருங்க. மட்டனை போடுறோம். மட்டன் வந்து கொஞ்சம் பிரியாணிக்கு வந்து இந்த மாதிரி கொழுப்பு கடையில் வந்து கொழுப்பை வந்து ஓரமாக போட்டுருவாங்க, வேணாம்பாங்க சில பேர். நீங்கள் இந்த மாதிரி கொழுப்பு வாங்கி போடுங்க 1 2, அப்போ இன்னும் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். 1 2 போட்டு 1 2 வாங்கி போடலாம், தப்பில்லை, பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ மட்டனையும் போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு எல்லாம் ரெடி பண்ணிட்டிங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துலேயே அழகாக சூப்பராக பிரியாணி சாப்பிட்றலாம். வீட்டில் எல்லோரும் சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணாங்கன்னா இன்னும் செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக எப்போதும் போல தான் 1/2 கிலோ அரிசிக்கு நீங்கள் எவ்வளோ உப்பு போடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்களே போட்டுக்கலாம். அடுத்து மசாலா போடுற நேரம் வந்துருச்சு. மஞ்சள் தூள் போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு கரம் மசாலா தூள் போடுறேன். திரும்பவும் ஒரு கிண்டு கிண்டிடுங்க, அப்புறம் ஒரே இடத்துல இருக்கும். ஒரு ஒரு தூள் போடுறப்பையும் ஒரு ஒரு கிண்டு கிண்டுங்க. மஞ்சள் தூள் கரம் மசாலா தூள் போட்டதுக்கப்புறம் பிரியாணி மசாலா போடுறேன். இது எப்படி பிரியாணி மசாலா தயாரிக்கிறங்கிறது உங்களுக்கு நாங்கள் வீடியோ பதிவு போடுறோம். கடைகளில் கூட கிடைக்கும் பிரியாணி மசாலா பேக்கெட் அப்படின்னு கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து சொந்தமாக தயாரிக்கிறதுக்கு நாங்கள் வந்து சொல்லித்தரோம். கடைகளில் விற்கும் பிரியாணி மசாலா அப்படின்ட்டு, அது என்ன பேக்கெட் அப்படின்னு தெரியாமல் இருக்கும் உங்களுக்கு. அது நீங்கள் வீட்டிலையே நீங்களே தயாரிக்கலாம். எல்லா வகையான பொடியும் ஆல்ரெடி நாங்களும் உங்களுக்கு சாம்பார் பொடி, மிளகாய் பொடி எல்லாம் போட்டிருக்கோம் எங்கள் வீடியோவில் பாருங்கள். இப்போது நல்லா வதங்கிடுச்சா? நல்லா இப்போ மசாலாலாம் போட்டாச்சா? அடுத்து தயிர் ஊற்ற வேண்டிய நேரம் வந்துடுச்சு. 2 ஸ்பூன் தயிர் தான். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க போதும். இப்போ மட்டனில் இருக்கிற தண்ணி, இந்த தயிரில் இருக்கிற தண்ணி எல்லாம் சேர்ந்து பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணணும்னா உப்பு பாருங்கள். நான் எந்த பவுலில் அரிசி எடுத்துக்கிட்டனோ அதே பவுலில் தண்ணி ஊற்றுறேன். முதல்ல பாருங்கள், 1 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ஆல்ரெடி தயிர் ஊற்றிருக்கோம், மட்டனில் வேறு தண்ணி இருக்கும். அதனால் இப்போது 1 கப் தண்ணி ஊற்றிருக்கேன் அரிசி அளவுக்கு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ நீங்கள் குக்கரை மூடி 4 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். 4 விசில் வரணும் மட்டன் வேகிறதுக்கு. ஏன்னா சிக்கன் பிரியாணி மாதிரி தனியாக வேக வச்சு அப்படி எடுக்கல இல்லையா? இந்த மட்டனும் இந்த மசாலாவும் சேர்ந்து நல்லா நல்லா வெந்து சூப்பராக வரும். அப்புறம் 4 விசிலுக்கு அப்புறம் நீங்கள் அரிசியை போட்டுட்டு ஒரு விசில் விட்டால் போதும். 5 விசிலில் அருமையான பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ 4 விசில் வந்தோடனே நான் திரும்பி அரிசி போடுறப்ப காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது 4 விசில் வந்துடுச்சு. நம்ம அடங்கினோடனே இப்போது நம்ம எடுத்து பார்க்குறோம். Wow, super. இப்போ பாருங்கள், மட்டன் வெந்திருக்கான்னு சொல்கிறேன். இந்த பாருங்கள், இந்த கலரே மாறிடுச்சு. இப்போ நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இது எப்படி சொல்கிறேன்னா, இந்த ஃபோக்கால் இந்த பாருங்கள் குத்தி பார்த்துருக்கேன்னா, இப்போ ஓரளவு 4 விசில் விட்டு மட்டன் ஓரளவு நல்லா இதாயிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் கைப்படவே இல்லை, ஃபோக்கில் பண்ணோன்னே இந்த பாருங்கள் விரிஞ்சிடுச்சு. மட்டன் நல்லா வெந்துடுச்சா? இப்போ நம்ம அரிசியை போடலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பார்க்கலாம். நம்ம சாதா புழுங்கல் அரிசி தான் சொன்னேன். தண்ணி தான் வந்து மெயினாக பிரியாணிக்கு முக்கியம். ஏற்கனவே நான் என்ன சொன்னேன்னா, நம்ம வந்து இப்போ ஆன் பண்ணிக்கோங்க அடுப்பை. ஏற்கனவே நான் வந்து மட்டனில் இருக்கிற தண்ணி, தயிர், 1 கப் தண்ணி ஊற்றினேன் இல்லையா? இப்போது இந்த அரிசியை போட்டுடுறேன். நான் சாதா புழுங்கரிசி தான். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம், நீங்கள் அதை மறந்துடாதீங்க. அரிசி போட்டவுடனே கை டக்குன்னு உப்புக்கு தான் போகும் லேடிஸ்க்கு. இப்போது நீங்கள் ரொம்ப இதில் இனிமே வந்து நமக்கு என்ன அரிசி வேகிற வேலை மட்டும்தானே, அதனால் சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இதாயிடுச்சா? இப்போது நான் என்ன பண்ணுறேன்னா, நான் எடுத்துக்கிட்ட அந்த அரை கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன் இல்லையா, அதில் ஒரு கால்லேருந்து அரை கப் தண்ணி ஊற்றினா போதும். ஏற்கனவே தயிரில் தண்ணி இருக்குது, மட்டன் வேக வச்சதில் அதில் மட்டன் வந்து நீர்த்து கொடுக்கும் தண்ணி, அது ஒரு தண்ணி. 1 கப் தண்ணி ஊற்றிருக்கோம். தயிர் மட்டன் தண்ணியோடு சேர்த்து அதுவே ஒரு அரை கப் ஆகிடும். அதனால் இப்போ நான் ஒரு அரை கப் தண்ணி மட்டும் விடுறேன். இப்போ பாருங்கள், அரை கப் தண்ணி ஊற்றிட்டேன். எதுக்காகனா இந்த அரிசி வேகணும்ல, அதுக்காக. எனக்கு அடியிலலாம் எதுவுமே பிடிக்கல, நல்லா வந்திருக்கு. இப்போ கொஞ்சோண்டு நெய் விடணும். ஏற்கனவே 2 ஸ்பூன் நெய் போட்டோமா, இப்போது திரும்பவும் 1 ஸ்பூன் நெய் போடுங்க. ஏன்னா நம்ம அரிசி போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்காக. இது எப்போவுமே ஒரே தடியாக போட்டுறக்கூடாது நெய்யெல்லாம்.
நீங்கள் எப்போதுமே பிரியாணி இறக்க போகிறப்ப வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, எப்போதுமே வந்து லெமன் புழிஞ்சு இறக்குவோம். அந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க. நான் உங்களுக்கு ஒரே ஒரு இது சொல்கிறேன், லெமனை இறக்கும் போது புளியாமல் இப்போவே கொஞ்சோண்டு புழிஞ்சு விட்டுருங்க. கொஞ்சோண்டு புழிஞ்சா போதும். இங்கே பாருங்கள், நான் இவ்வளோ தான் புழிஞ்சிருக்கேன், ரொம்ப புளியலை. இது எதுக்குன்னா அந்த உதிரி உதிரியாக வருது பார்த்தீங்களா பிரியாணி, கொல கொலன்னு இல்லாமல் அந்த மாதிரி கிடைக்கும். நான் உங்களுக்கு இப்போது தண்ணி விட்டாச்சு, உப்பு பார்த்தாச்சு, மட்டன் நல்லா இதாக இருக்குது, நம்ம அரிசி விட்டாச்சு. நம்ம நார்மல் புழுங்கல் அரிசி தான். ஒரே ஒரு விசில் விட்டால் போதும், சூப்பர் பிரியாணி கிடச்சிடும். ஒரு விசில் விட்டுட்டு வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம குக்கரை ஓப்பனே பண்ண வேணாம். அந்த விசில்லாம் அடங்கி கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணால் அந்த சூட்லேயே அந்த சாதம் வெந்துடும். அவ்வளோதான். இப்போது நம்ம பிரியாணிக்கு மூடி வைக்க போகிறோம். ஏற்கனவே 4 விசில், இப்போ ஒரு விசில் வந்தால் போதும். மிதமான தீயிலே இருக்கட்டும். பார்க்கலாம் வாங்க அடுத்தது. ஃப்ரெண்ட்ஸ், விசில் அடங்கிடுச்சு, ஓப்பன் பண்ணலாம். எப்படி வந்திருக்குன்னு தெரில, பார்க்கலாம். வாவ், பாருங்க, நான் சொன்னேன்னே அந்த உதிரி உதிரியாக தெரியும் அந்த இது, அந்த லெமன் போட்டா அப்படின்ட்டு வந்துடுச்சா. பிரியாணி ரெடி. இப்போ பாருங்க, நான் இந்த மட்டன் பீஸ் பாருங்க, உங்களுக்கு கையாலேயே பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்க, ரெடி வந்திருக்கு, நல்லா வந்திருக்கா? இதே தான் நார்மல் புழுங்கல் அரிசி தான், நான் வேறு எதுவுமே பண்ணல. இந்த பாருங்க, அருமையான மட்டன் பிரியாணி ரெடி.